எலும்புகள் உருவாகல நரம்புகள் உருவாகல தசைகள் உருவாகல தரிசனம் உருவானதே தாய்கருவிலே தரிசனம் உருவானதே எலும்புகள் உருவாகல நரம்புகள் உருவாகல தசைகள் உருவாகல தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே எப்படி பவுமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்கள் போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை எப்படி பவுமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை என் தாய் உருவாகும் உன்னே, என் கருவை கண்டீரையா என் பெயர் உருவாகும் உன்னே, பெயர் சொல்லி அழைத்தீரையா அழியாமல் அனைத்து கொண்டீர் கரையாமல் காத்து கொண்டீர் குறைவின்றி பிறக்க செய்தீர் பத்திரமாயனை சுமந்தீரே தாய் கருவிலே பத்திரமாயனை சுமந்தீரே அழியாமல் காத்து கொண்டீர் கரையாமல் காத்து கொண்டீர் குறைவின்றி பிறக்க செய்தீர் பத்திரமாயனை சுமந்திரே தாய் கருவிலே பத்திரமாயனை சுமந்திரே